இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னது மன மண்ணு என்ன சொல்ல வருது, மண்ணு கண்டிஷன் என்ன, இந்த வாஸ்துல மண்ணோட எனர்ஜி என்ன அப்படின்னு அதை கண்டுபிடிக்க முன்னாடிலாம் தேங்காய் வச்சு பார்ப்பாங்க, இங்கே தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லி தேங்காய்லாம் வச்சு பார்ப்பாங்க. சில பேர் பசுமாட்டை கட்டி மூணு நாள் தங்க வைப்பாங்க, கோழியை விட்டுருவாங்க, சேவல் கோழியை விட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் பழைய காலத்து முறைகள்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ சில விதமான விஞ்ஞான முறைகள் வந்திருக்கு. இல்லை சில பேருக்கு சில வாஸ்து நிபுணர்களுக்கு அங்கே போனாவே மண்ணுக்கு போனாவே இந்த மண்ணு சொல்லும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு நாங்கள்லாம் வாஸ்து பார்க்க போகிறோம்னா இந்த மண்ணுக்கு வந்து இந்த மண்ணு இவனுக்கு இந்த ப்ராப்ளம் தண்டனை கொடுத்து வச்சிருக்கோம், இதை மாத்தாதானே எங்கள்கிட்ட சொல்லும். இது என்ன சார், இது என்ன சொல்லுது, நீங்கள் என்ன புதுசாக ஒரு பொய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இந்த விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் உண்மையை சொல்ல முடியாதுங்கிற. இந்த இடத்துக்கு போனதையும் ஒரு வாஸ்துன்னா உங்கள் இடத்தும் பக்கத்து இடம், அதுக்கு பக்கத்து இடம், எழுத்த வீடு, என்ன வீடு, இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னு எங்களுக்கு தெரியுங்கிற. இந்த இடத்துல வீடு கட்டலாமா, இவர் முன்னாடி கட்டலாமா, பின்னாடி கட்டலாமா, இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கட்டலாமா, பள்ளிக்கூடம் கட்டலாமா, கார் பார்க்கிங் கட்டலாமா, இந்த இடத்த எம்டியா போடணுமா. அது மாதிரி சார் யாராவது மெயின் ரோட்டில் யாராவது இடம் வாங்கியிருப்பாங்க, ஃப்ளாட் வாங்கியிருப்பாங்க, மெயின் ரோட்டில் வரிசையாக ஃப்ளாட்டாக இருக்கும், யாராவது கார்னராக இருக்கும், அந்த மாதிரி ஃப்ளாட்லாம் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி ஃப்ளாட்லாம் வாங்கி அவர் ஏதாவது பண்ணணும்னா அவங்க உடம்ப கெடுத்துரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. அப்படியே நீங்கள் மெயின் ரோடு இருக்குங்க, எந்த ஊரில் வேணாலும் வச்சுங்க, எந்த உங்கள் ஊர் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கெல்லாம் மெயின் ரோடு இருக்கோ மெயின் ரோடு பக்கத்தில் அப்படியே வரிசையாக ஃப்ளாட் இருக்கும். யாராவது கார்னர் ஃப்ளாட்டில் வீடு கட்டியிருப்பாங்க, இல்லை கார்னரில் இடம் எம்டியாக கிடக்கும். அது வந்து இறைவனுக்கு சொந்தமான இடம். அந்த இடம் அந்த இடத்த வாங்கவும் கூடாது, கட்டவும் கூடாதுங்கிற இறைவனே ஒதுக்கி கார்னராக போட்டிருக்காரு. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வீடு கட்டணும். அப்படி கட்டினீங்கன்னா உங்கள் வீட்டு எஜமானியோ அந்த எஜமானரையோ உங்கள் வீட்டு குழந்தைகளையோ அது பாதிப்பை ஏற்படுத்தும்.